الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளால் எப்படி எம்மை இந்த இடத்திலே ஒன்று கூட்டினானோ அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை சரியான ஆசிரியர்களுடைய புத்தகங்களில் இருந்து படிப்பதென்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு செய்த மிகப்பெரிய அருள், அல்லாஹுடைய அன்பின் வெளிப்பாடு. யார் இதை சரியான முறையில் பயன்படுத்தினார்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் சிறந்த கூலியை அல்லாஹ் கொடுப்பான். கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதரிகளே, இந்த சீராவை பொறுத்தவரை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை படிக்கக்கூடிய நாம் இதை ஒரு கல்விக்காக படித்தால் அல்லது நிறைய மார்க்க விஷயங்களையும் வரலாற்றின் விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும் இந்த சீராவுடைய வகுப்பில் நாம் கலந்து கொண்டால் இந்த வகுப்புடைய பலனை எம்மால் முழுமையாக அடைய முடியாது. இந்த சீராவுடைய வகுப்பில் கலந்து கொள்ளும் உங்களுக்கும் நடத்தக்கூடிய எனக்கும் நான் செய்து கொள்ளக்கூடிய அறிவுரை என்னவென்றால், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பால், அவர்கள் மீது கொண்டுள்ள பாசத்தால், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அறிந்து அந்த வாழ்க்கைக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அன்பின் வெளிப்பாடாக மட்டும்தான் இந்த சீராவுடைய வகுப்பை நாம் அணுக வேண்டுமே தவிர, எனக்கு தெரியும், இருந்தாலும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சீராவுடைய வகுப்பை கல்விக்காக மட்டும் நாம் அணுகினால் இந்த வகுப்புடைய உண்மையான பலனை நாம் அணுக முடியாது. அல்லாஹுடைய தூதர் மீதுள்ள அன்பின் வெளிப்பாடாக மட்டும்தான் இந்த சீராவுடைய வகுப்பில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரையை எனக்கும் உங்களுக்கும் கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸீரத்துன் நபவிய்யா அஷ்ஷரீஃபா. கண்ணியமிக்க முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றின் மூன்றாவது வகுப்பிலே அல்ஹம்துலில்லாஹ் நாம் எல்லாம் இருக்கின்றோம். இதுவரை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆமுல் ஃபீல் யானை படையுடைய ஆண்டிலே ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் அல்லாஹ் படைத்தான், உருவாக்கினான். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால்குடி தாயாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில தாய்மார்களை ஆக்கினான். அவர்களில் முதலாம் அவர்கள் ஆமீனா, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயார். அதற்கு பிறகு சுவைபா, அபூலஹபுடைய அடிமை பெண். அதற்கு பிறகு ஹலீமா அஸ்-சஅதியா. ஹலீமா அஸ்-சஅதியா அவர்களுடைய அந்த பனு சாயிதா என்ற கோத்திரத்தில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய 2-3 ஆண்டுகள் அங்கே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்நாள்கள் கழிந்தது. அதற்கு பிறகு ஹலீமா சஅதியா அவர்களுடைய அந்த குடும்பத்தில் தங்கியிருந்த அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதயத்தை பிளந்து கல்பை எடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுத்தப்படுத்திய அந்த நிகழ்வுக்கு பிறகு ஆமினா அவர்களிடத்திலேயே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்படைக்கப்படுகிறார்கள். ஆமினா அவர்கள் தங்களுடைய கணவனுடைய கபூரை தரிசித்து வருவதற்காக சென்ற பொழுது நோய்வாய்ப்பட்டு ஆமினா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய வயதிலேயே மரணமடைகிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய அரவணைப்பின் கீழ் வருகிறார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களும் அல்லாஹுடைய தூதருடைய 8வது வயதிலே இந்த உலகத்தை விட்டு அவர்களும் பிரிகிறார்கள். அதற்கு பிறகு அபூ தாலிப் அவர்களிடத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்படைக்கப்படுகிறார்கள். அபூ தாலிப் யார்? அப்துல் முத்தலிபுடைய மகன்களில் ஒருவர், அல்லாஹுடைய தூதருடைய தந்தையின் சகோதரர். அபூ தாலிப் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்துல் முத்தலிப் அவர்கள் இறந்ததில் இருந்து நபித்துவத்திற்கு பிறகும் ஹிஜ்ரத்திற்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால் வரையும் அல்லாஹுடைய தூதர் அபூ தாலிபுடைய வளர்ப்பில்தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8 வயதை அல்லது 9 வயதை அடைந்ததிலிருந்து அபூ தாலிப் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாகவும் அவர்களுடைய விஷயங்களில் அல்லாஹ் அபூ தாலிப் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதராகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறுகிறார்கள். அபூ தாலிப் அவர்களுடைய வியாபாரத்தில் பங்கு கொள்கிறார்கள். அபூ தாலிப் அவர்களிடத்திலே அவர்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு உதவி செய்வதில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் வெளியூர் பயணம் ஆரம்பமாகிறது. அல்லாஹுடைய தூதர் அபூ தாலிப் அவர்களுடைய வணிக குழுவோடு ஷாம் தேசத்தை நோக்கி அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுகிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய 12 அல்லது 13வது வயதில், அல்லாஹுடைய தூதர் வயதை அடைவதற்கு முன்னால். கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதரிகளே, அரபுகளை பொறுத்தவரை இரண்டு கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தங்களுடைய பயணத்தை அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், லிஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப். ஷிதா வஸ்ஸைஃப், கோடை காலம் குளிர்காலம், இந்த இரண்டு காலங்களில் தான் அரபுகள் வியாபாரத்திற்காக பயணம் செய்வார்கள். ஷிதா குளிர்காலத்திலே யமனை நோக்கி வியாபாரத்திற்காக அரபுகள் பயணம் செய்வார்கள். வஸ்ஸைஃப் கோடை காலத்திலே அதிகமாக வெயில் இருக்கக்கூடிய காலத்திலே ஷாமை நோக்கி அரபுகள் பயணம் செய்வார்கள். அஷிதா வஸ்ஸைஃப், சைஃபுடைய இந்த கோடை காலத்திலே ஷாம் தேசத்தை நோக்கி அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அழைத்து கொண்டு அபூ தாலிப் அவர்கள் தங்களுடைய வியாபார குழுவை கூட்டிக் கொண்டு பயணமாகிறார்கள். செல்லக்கூடிய வழியிலே புஸ்ரா என்ற ஒரு இடத்தை அடைந்ததற்கு பிறகு பஹீரா என்ற ஒரு துறவி அந்த நாட்டிலே வாழ்கிறார். இவரை பொறுத்தவரை இவரை அதிகமாக மக்களுடைய நடமாட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் பார்க்க முடியாது. தனிமையை தேர்ந்தெடுத்து வாழக்கூடிய இந்த புகைரா அல்லது பஹீரா என்ற இந்த துறவி, ஜுர்ஜீஷ் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பஹீரா என்ற துறவி அல்லாஹுடைய தூதரும் அபூ தாலிப் அவர்களும் வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டவுடன் நேராக அவர்களை சந்திக்க வருகிறார். வந்தவுடன் கேட்கிறார் அபூ தாலிப் அவர்களிடத்திலே, யாரெல்லாம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று. அப்போது அபூ தாலிப் பதில் சொன்னார்கள், எங்களுடைய வணிக குழுவோடு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். அப்போது பஹீரா அவர்கள் கேட்கிறார், வேறு யாராவது உங்களோடு சிறுவர்கள் யாராவது வந்திருக்கிறார்களா? ஆம், என்னுடைய மகன் வந்திருக்கிறான். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டப்படுகிறார்கள், இந்த சுட்டிக்காட்டக்கூடிய இந்த நிகழ்வை, இந்த சம்பவத்தை சுனன் திர்மிதி, இமாம் திர்மிதி ரஹிமகுல்லா அவர்கள் தங்களுடைய புத்தகத்திலே பதிவு செய்கிறார்கள். ஷேக் அல்பானி ரஹிமகுல்லா இதை சஹீஹுடைய தரத்திலே கொண்டு வருகிறார்கள். இமாம் கசாலி ரஹிமகுல்லா அவர்கள் எழுதிய தாரீஹுடைய புத்தகத்திலே இந்த சம்பவம் வரும் பொழுது ஷேக் அல்பானி அவர்கள் இதை சஹீஹ் என்ற தரத்திலே கொண்டு வருகிறார்கள். ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹிமகுல்லா அவர்களும் இந்த சம்பவத்தை சஹீஹுடைய தரத்திலே கொண்டு வருகிறார்கள். இமாம் திர்மிதி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஷேக் அல்பானி அவர்களும் ஷேக் ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹிமகுல்லா அவர்களும் இந்த சம்பவத்தை சஹீஹுடைய தரத்திலே பதிவு செய்கிறார்கள். பின்னால் இந்த சம்பவத்துடைய விரிவான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஹரஜ அபூ தாலிப் இலா ஷாம் வ ஹரஜ மஅஹு நபி. அபூ தாலிப் அவர்கள் ஷாமை நோக்கி பயணம் சென்றார்கள். அவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறைஷிகளுடைய சில தலைவர்களும் வியாபார குழுவும் பயணமானது. செல்லக்கூடிய வழியிலே ஷாமை அடைந்த பொழுது ஒரு ராஹிப், ஒரு துறவி, பஹீரா என்று அழைக்கப்படக்கூடிய துறவி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டப்பட்டதற்கு பிறகு ஹத்தா ஜாஅ ஃபஅகத பியதி ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருடைய கரத்தை பிடிக்கிறார். கரத்தை பிடித்த அந்த துறவி சொன்னார், ஹாதா சய்யிதுல் ஆலமீன், இவர்தான் இந்த அகில உலகத்தின் தலைவர். ஹாதா ரப்பு ஹாதா ரசூல் ரப்பில் ஆலமீன், இவர் அகில உலகத்திற்கும் அனுப்பப்பட்ட ரசூல். யபஅஸுஹுல்லாஹு ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவரை அகில உலகத்திற்கும் அருளாக அல்லாஹ் அனுப்புவான் என்று அந்த குறைஷிகள் மத்தியிலே, அபூ தாலிப் மத்தியிலே அபூ தாலிப் அவர்களும் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கரத்தை பிடித்து, இவர் அகில உலகத்தின் தலைவர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவரை அகில உலகத்திற்கும் ரசூலாக நபியாக அனுப்புவான் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் 12 வயதை அடையும் பொழுது இந்த பஹீரா என்ற துறவி அந்த மக்களுக்கு அறிவிக்கிறார். அப்போது குறைஷிகளுடைய தலைவர்கள் கேட்டார்கள், வமா இல்முக், நீ உனக்கு இது எப்படி தெரியும்? ஃபகால இன்னக்கும் ஹீன அஷ்ரஃப்தும் மினல் அகபா லம் யப்க ஷஜருன் வலா ஹஜருன் இல்லா ஹர்ர சாஜிதா. இவர் வழியே நீங்கள் வந்த அந்த பள்ளத்தாக்குகளுடைய வழியில் இருந்த மரங்களும் கற்களும் இவரை பார்த்து சஜிதா செய்தன, பணிந்தன. நபிமார்களை தவிர வேறு யாருக்கும் இந்த கற்களும் இந்த மரங்களும் பணியாது. மேலும் இவருடைய தோல் புஜத்திற்கு கீழே ஒரு மச்சம், நபித்துவத்துடைய மச்சம் இருக்கும். அந்த மச்சத்தின் அடையாளத்தை கொண்டும் இவர் இப்படி வருவார், நபியாக அனுப்பப்படுவார் என்பதை நான் அறிவிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு மகத்துவத்தை அவர்களுடைய சிறு வயதிலேயே கொடுக்கிறான். இந்த பஹீரா என்ற துறவி அபூ தாலிப் அவர்களுக்கும் குறைஷிகளுக்கும் இவர் நபியாக அனுப்பப்படுவார் என்ற செய்தியை எடுத்து வைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதை அடையும் பொழுது அதற்கு பிறகு இந்த பஹீரா என்ற துறவியுடைய வீட்டில் எல்லோரும் விருந்திற்காக அழைக்கப்பட்டு விருந்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது பஹீரா அவர்கள் கேட்கிறார், இவருடைய தந்தை யார்? அபூ தாலிப் சொல்கிறார்கள், நான் தான். இருக்க முடியாது, இவருடைய தந்தை மரணமாக இருக்க வேண்டுமே. ஆம், இவருடைய தந்தையின் சகோதரன் தான் நான், இவருடைய தந்தை மரணமாகிவிட்டார். இதையெல்லாம் அவர் படித்த அவருக்கு அவரிடத்தில் இருந்த வேதங்களை கொண்டு பஹீரா அவர்கள் அறிந்ததாக தாரீஹுடைய வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த பஹீரா என்ற துறவி ஒரு செய்தியை சொல்லுகிறார். அபூ தாலிப் அவர்களே, இவரை அழைத்துக் கொண்டு நீங்கள் ரோம் தேசத்திற்கு பயணம் செய்யாதீர்கள். உங்களுடைய பயணத்தை முடித்து கொண்டு நீங்கள் மதினாவை மக்காவை நோக்கி திரும்பி விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் ரோம் தேசத்தை சென்றால் அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் இவரை அறிந்தால், இவருடைய அடையாளங்களை அறிந்துவிட்டால் ஃபயக்துலூன, இவரை கொன்று விடுவார்கள். அதனால் இவரை ரோமுக்கு அழைத்துச் செல்லாமல் நீங்கள் மக்காவிற்கு மீண்டும் அழைத்துச் சென்று விடுங்கள் என்று பஹீரா என்ற துறவி அபூ தாலிபிற்கு அறிவுரை செய்கிறார். அபூ தாலிப் அவர்கள் இதை கேட்டவுடன் தன்னுடைய பிள்ளையின் மீது கொண்டிருந்த பாசத்தால் அவரை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தால் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மக்காவை நோக்கி மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ தாலிப் அனுப்பி வைக்கிறார். இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், ஷேக் அல்பானி அவர்களும் ஷேக் இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்களும் இந்த சம்பவத்தை சஹீஹுடைய தரத்தில் கொண்டு வந்தாலும், இன்னும் சில மார்க்க அறிஞர்கள், குறிப்பாக இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் ஒன்று, பிலால் அவர்களோடும் அபூபக்கர் அவர்களோடும் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை நோக்கி திருப்பி அனுப்பப்பட்டார்கள் என்ற வரக்கூடிய இந்த நிகழ்வு இமாம் தஹபி ரஹிமஹுல்லா சொல்லுகிறார்கள், பிலால் அவர்கள் அந்த காலத்திலே பிறக்கவே இல்லை. பிலால் அவர்கள் பிறக்காத பொழுது பிலால் அவர்களோடு எப்படி அபூ தாலிப் அனுப்பி வைக்க முடியும்? அதுவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சிறிய வயது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தான் அல்லாஹ்வுடைய அபூபக்கர் அவர்களுடைய வயதும் நெருக்கமாக இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு தன்னுடைய பிள்ளையை ஒரு சிறுவரோடும் பிலால் அவர்களோடும் அனுப்ப முடியும் என்று சில வாதங்களை வைத்து இந்த சம்பவத்தை முழுவதுமாகவும் அல்லது அபூபக்கர் பிலால் என்று வரக்கூடிய இந்த ஜியாதா, இந்த அதிகரிப்பை மட்டும் இந்த அறிவிப்பிலிருந்து இமாம் தஹபி அவர்களும் இன்னும் அவர்களோடு சேர்த்து சில இமாம்களும் மறுக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதருடைய 40 வருடத்திற்கு முன்னால் வரை வரக்கூடிய எல்லா சம்பவத்திலும் இது போன்ற உலமாக்கள் மத்தியிலே, தாரீகை எழுதக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியிலே வரலாற்று நிகழ்வுகள் பதியப்படும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். அதனால் இந்த சம்பவத்தை எல்லாம் இப்படி நடந்தது என்ற கல்விக்காக மட்டும் நாம் தேடிக்கொண்டு சென்றால் இதில் சிறந்ததாக இருக்கும். இந்த கருத்து வேறுபாடுகளை நுழைந்தால் இது சரியா தவறா என்று பார்ப்பதிலேயே நம்முடைய நேரங்கள் கழிந்துவிடும். அதனால் சுருக்கமாக இதை சில இமாம்கள் மறுக்கிறார்கள், சில இமாம்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும் பிலால் அவர்களோடும் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை நோக்கி திருப்பி அனுப்பப்பட்டார்கள் என்று வரக்கூடிய இந்த வாசகம், இந்த வரலாற்றுடைய கடைசியிலே இணைக்கப்படுகின்ற இந்த வாசகத்தை பெரும்பாலான உலமாக்கள் மறுக்கிறார்கள். ஆனால் இந்த சம்பவம் நடந்தது பஹீரா என்ற துறவி அல்லாஹ்வுடைய தூதருக்கு நபித்துவத்திற்கு முன்னாலேயே நற்செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அபூ தாலிப் அவர்களுக்கும் குறைஷிகளுக்கும் கூறினார் என்ற ஒரு செய்தி உண்மை என்று பல பல உலமாக்கள் இது சஹீஹுடைய தரத்தில் கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாம் தேசத்திலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டதற்கு பிறகு மக்காவிலே தங்களுடைய வாழ்நாளை சிறு வயதிலே தொடங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை முழுவதையும் வடிவமைத்தவன் யார்? யார்? அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவெடுத்து அல்லாஹ் அந்த வாழ்க்கைக்கு ஏற்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை அல்லாஹ் அமைத்தான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வியாபாரத்திலிருந்து திரும்பி வந்தவுடன் ஆடுகளை மேய்த்து அதில் வரக்கூடிய கூலியை பெற்று தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அபூ தாலிப் அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சிறுவராக சிறு வயதிலேயே மாறுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஆடு மேய்க்க தொடங்குகிறார்கள் தங்களுடைய சிறு வயதிலே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, மா பஅஸல்லாஹு நபியன் இல்லா ரஅல் கனம், எந்த ஒரு நபியும் இந்த பூமிக்கு அனுப்பப்படவில்லை அந்த நபி ஆடு மேய்ப்பவராக தவிர. அப்படி என்றால் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களும் இந்த உலகத்திலே ஆடு மேய்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், வ அன்த யா ரசூலல்லாஹ், நீங்களுமா ஆடு மேய்த்தீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், நானும் மக்காவுடைய வீதிகளில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தேன். குறிப்பாக அஜியாத் என்ற பிரதேசத்திலே, மக்காவில் இருக்கக்கூடிய அஜியாத் என்ற இடத்திலே ஆடுகளை மேய்க்கக்கூடியவனாக நான் இருந்தேன். அதில் வரக்கூடிய கூலிகளை பெறக்கூடியவனாகவும் நான் இருந்தேன். ஷேக் இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர், இமாம் புகாரி அவர்களுடைய அந்த சஹீஹுல் புகாரிக்கு விளக்கம் எழுதிய இமாம் ஹாஃபித் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா இதனுடைய ஞானத்தை பதிவு செய்கிறார்கள். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்கள் எல்லோருக்கும் ஆடு மேய்க்கக்கூடிய அந்த ஒரு வேலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தினார்? எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலே ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஏன்?
ஆடு மேய்த்தல் என்ற பணியில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில ஒழுக்கங்களை அல்லாஹுடைய தூதருக்கும் நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய பணியில் மிகவும் சிரமமான பணி ஆடுகளுடைய மந்தைகளை மேய்த்தல் என்பது. ஏனென்றால் ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கும், ஒவ்வொரு திசையை நோக்கி செல்லும். எல்லா ஆடுகளையும் பராமரித்து அதிலே பொறுமையை பேணி அதில் மென்மையை பேணி அந்த ஆடுகளை எடுத்து சென்று மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வருவதென்பது உலகத்திலே இருக்கக்கூடிய பணிகளில் எல்லாம் மிக மிக பாரமான தூரமான ஒரு பணி இந்த ஆடு மேய்த்தல் என்ற பணி. இந்த பணியிலிருந்து பொறுமையை கற்றுக்கொள்ளலாம். இந்த பணியிலிருந்து ஒரு சமூகத்தை எப்படி ஒன்றுபடுத்துவது பல இதயங்களாக இருந்தாலும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். இந்த பணியிலிருந்து மென்மையை கற்றுக்கொள்ளலாம். இந்த பணியிலிருந்து வீரத்தை கற்றுக்கொள்ளலாம். இது போன்ற ஒழுக்கங்களை அல்லாஹுடைய தூதருக்கும் நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக ஒரு சமூகத்தை இது போன்று உருவாக்க வேண்டும் என்ற காரணத்தால் தான் மென்மையோடும் பாசத்தோடும் ஒற்றுமையோடும் வீரத்தோடும் ஒரு சமூகத்தை வழிகாட்ட வேண்டும் என்ற காரணத்தால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுக்கு முன்னால் சென்ற நபிமார்களுக்கும் அல்லாஹ் இந்த தொழிலை ஏற்படுத்தினார். லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைத்திருக்கிறார்கள். சிறு வயதிலே அவர்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்தை பாருங்கள். சிறு வயதிலேயே தன்னுடைய தந்தைக்கு உதவி செய்பவராக, தன்னுடைய தந்தைக்கு வியாபாரத்திலே இணைந்து அவரோடு பணி செய்பவராக, அவரோடு பயணம் செய்பவராக, ஆடுகளை மேய்த்து வரக்கூடிய கூலியை கொண்டு நான் என் தந்தையிடத்திலே சம்பாதிக்காமல் வெறுமனையாக என்னுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறேன் என்பதை காட்டாமல் தானும் உழைத்து தந்தைக்கு உதவி செய்கிறேன் என்ற ஒரு பண்பை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறு வயதிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகிறார். அதனால்தான் தங்களுடைய கரத்தால் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய கூலிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அதிகமான சிறப்புகளை சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, இப்படி ஏழ்மையான சூழ்நிலையிலிருந்துதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை அல்லாஹ் பக்குவப்படுத்தினான். சூரத்து துஹா, வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக ضால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே,